இது கல்லாவா இருக்கட்டும் இருக்கட்டும் என்னடாரு? ஹோட்டல்ல இது கொஞ்சம் இது இருக்கு ஓகே ஓக்கே! ஏன் சார் ஹம் இவனை எடுத்து விட்டிட்டு இங்க வந்து உட்காருங்க அதுவா சார் வாஸ்ட்டு பிரகாரம் வடக்க பார்த்து உட்கார்ந்தாதான் பகத்துக்குள்ள இறங்குறதுலாம் சமைக்கும் ஓஹோ என்ன சாப்பிடுறீங்க ஆஹ் உங்ககிட்ட என்ன இருக்கு நீங்க என்ன கேட்குறீங்களோ நான் குடுக்குறேன் அப்படியா ஆஹ் கண்டிப்பா கண்டிப்பா பர்கர் இருக்கா வல்கரா வல்கர்லையா பர்கர் பர்கர் அதெல்லாம் இல்லீங்க இல்ல ஆஹ் பீஸா இல்லங்க இல்ல சிக்காங் கொக்கா இல்ல சைனீஸ் புட்டியாது ஓக்கா இல்லங்க இல்ல

you yeah.